வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் மனையும் துணையும் ரெண்டுமே முக்கியம். இந்த ரெண்டுமே சரியாக அமையணும் அப்படின்னு தான் வாழ்க்கையில் நம்ம போராடிக்கிட்டு இருப்போம். இந்த ரெண்டை தான் நம்மளால் அமைச்சிக்க முடியும் நம்மளுடைய விருப்பப்படி. அதாவது சொந்த வீட்டையும் நம்மளுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையும், இந்த ரெண்டை மட்டும்தான் நமக்கேற்ற மாதிரி நம்ம அமைச்சிக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த மனையும் துணையும் இந்த திசையில் தான் உங்களுக்கு அமையும். இந்த திசையில் அமைத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் நிச்சயம். அதே போல் இந்த ராசியில் அமைஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலே நம்ம சேனலில் kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு சனிவனோட வக்ர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னு சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சொல்ல இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, kanni ராசியை பொறுத்தவரை முதல்ல இந்த மனை யோகம் அப்படின்றது இருக்கா? மனை அப்படின்றது சொந்த வீட்டை குறிக்கும். இந்த சொந்த வீட்டை குறிப்பது நான்காம் வீடு. கன்னிக்கு நான்காம் வீடு எதுன்னா அது தனுசு. அதற்கு அதிபதி குரு பகவான். அவர் ஏழாம் வீடான மீனத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். அப்போ kanni ராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு பின்பாகத்தான் வீடு மனை யோகம் அமைவதற்கு வாய்ப்பு அதிகம். மேலும் அதே குரு பகவான் பதினொன்றாம் வீடான கடகத்துல உச்சம் அடைகிறார். அப்போ வேறு ஒரு ஊரில் நீங்கள் அந்த வீடு, அதாவது பூர்வீகத்தை அல்லாது, சொந்த பந்தங்கள் அல்லாது, பிறந்த ஊர் அல்லாது வேறு ஒரு ஊரில் வீடு மனை கட்டக்கூடிய யோகம் தான் அதிகமான முறையில் இருக்குது. ஸோ மேலும் உங்களுக்கு அமையக்கூடிய மனையானது தெற்கு அல்லது மேற்கு திசை பார்த்து அமைந்தால் யோகம். அதே நேரத்தில் உங்களுடைய மனையானது தெருவின் முதல் ஆரம்பத்தில் அல்லது தெருவின் இறுதி பகுதியில் அமைந்திருக்கின்ற பொழுது மிகுந்த அதிர்ஷ்டத்தை யோகத்தையும் பெறும். மேலும் உங்களுடைய மனை அமைந்திருக்கக்கூடிய இடத்தில் கோயிலோ அல்லது மருத்துவ விஷயங்களோ, மருத்துவமனைகளோ, மருந்துக்கள் சம்பந்தப்பட்ட தொழில்துறைகளோ, மேலும் ஆன்மீக திருத்தலங்களோ இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மேலும் இந்த மனை அமையக்கூடிய திசா புத்திகள் என்று பார்க்கும்போது குரு புத்தி அல்லது குரு திசையில் உங்களுக்கு அந்த மனை அமைவதற்கான யோக வாய்ப்புகள் அதிகம். இதற்கடுத்து துணை என்றால் வாழ்க்கை துணை அமைவது நிச்சயம். அந்த குரு திசையில் குரு புத்தியில் உங்களுக்கு குரு திசை முடிவதற்குள் திருமண வாழ்க்கையும் நடப்பது நிச்சயம். அதில் தான் மாற்று கருத்தும் அல்ல. குரு திசை நடக்கின்ற பொழுது திருமண வாழ்க்கை நிச்சயம் சிறப்புகள் உண்டு. அந்த குருவான் வடக்கு திசைக்கும் காரகம் வகிக்கின்ற ஒரு கிரகம் என்பதால் கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வடக்கு, வடகிழக்கு அல்லது வடமேற்கு இந்த திசையில் வரன் அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. மேலும் வாழ்க்கை துணை இன்னும் சரியாக அமையாதவர்கள், வாழ்க்கை துணை வழியில் பிரச்சனை சந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் ஆலங்குடி சென்று குருபகவானை தரிசனம் செய்வதும், மேலும் ஆன்மீக குருமார்களுக்கும் வியாழக்கிழமை அன்றும் உணவு தானம், வஸ்திரதானம், அன்னதானம் போன்ற விஷயத்தை செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை கிடைக்கும், நிச்சயம் சிறக்கும். சரிங்களா? ஸோ இந்த வாய்ப்பை சரியாக நீங்கள் பயன்படுத்திங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.